என்னை துருப்புச் சீட்டாக வைத்து திமுக கூட்டணியை உடைக்க கணக்கு போட்டு தோற்றுள்ளனர் என்று விசிக தலைவர் Thirumavalavan பேசினார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் Thirumavalavan கலந்து கொண்டார். அவர் பேசுகையில், திமுகவுக்கு மற்றொரு கட்சி முட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு திமுக பலவீனமாக இல்லை. என்னிடம் கூடுதலாக தொகுதி தருகிறோம், ஆட்சியில் பங்கு தருகிறோம், திமுக கூட்டணியை விட்டு வெளியே வாருங்கள் என ஆசை காட்டினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுபோன்ற அரசியல் நகர்வுகளுக்கு இடமளித்தது இல்லை. வளைந்து கொடுப்பதால் முறித்துவிட முடியும் என நினைத்தார்கள். ஆனால் வளைந்து கொடுப்பது எல்லாம் முறிந்து விடாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என்னை துருப்புச் சீட்டாக வைத்து திமுக கூட்டணியை உடைத்து விடலாம் என்று கணக்கு போட்டு தோற்றுள்ளனர். அதிமுகவுடன் கூட்டணி வைத்து அவர்களின் தொகுதியை பறித்து அதில் பெறும் வாக்குகளை தனது வாக்குகள் என்று பாஜக கூற நினைக்கிறது. அதிமுகவை அழித்துவிட்டால் அடுத்த பெரிய சக்தியான திமுகவை வீழ்த்துவிட முடியும் என்பதே பாஜகவின் கணக்காக இருக்கிறது என்று Thirumavalavan பேசினார். இந்நிலையில் திருமாவளவனிடம் யார் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள் எனவும் தவெக தலைவர் விஜயை Thirumavalavan மறைமுகமாக குறிப்பிட்டாரா என்றும் கேள்விகள் எழுந்துள்ளது.